goundamani சாரை பற்றி பேசணும்னா நிறைய இருக்கு, என்கிட்ட நிறைய இருக்கு. ஒரு விஷயம் goundamani சாரை பற்றி சொல்லணும்னா, அவருக்கு மேனேஜர் கிடையாது, அவருக்கு டிரைவர் கிடையாது, அவர்கிட்ட டைரி கிடையாது. டேட்டு சொல்லிட்டா போதும், மனசுல வச்சுட்டார். இந்த டேட்டு இவங்களுக்கு, இந்த டேட் அவங்களுக்கு, அந்த டேட் அப்படின்னு மனசுலயே டேட்டை வச்சு அவரே வண்டி ஓட்டிட்டு வருவார். அவருக்கு டிரைவர். இத மாதிரி ஒரு அருமையான வசதியான ப்ரொடியூசர்ஸுக்கு மிகவும் எளிமையான ஒரு நடிகர் வந்து tamil இண்டஸ்ட்ரியில் இன்னொருத்தர் இருப்பாரா நான் சொல்றேன். அப்படிப்பட்ட பர்ஃபெக்ட் ஆக்டர். எனக்கு வந்து இன்னொன்னு எத்தனை பேருக்கு தெரியும், ஒருவேளை அது கரெக்டாக கூட இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அதிக படங்கள் goundamani சார் நடிச்சது என் படம் தான். அவரே சொல்லுவார், 24 படத்துக்கு மேல நடிச்சிருக்காரு படத்தை. அந்த 24 படத்துல 20 படம் இருக்கு நானும் அவருக்கு. இதுல என்ன வேடிக்கைன்னா, நான் வந்து ஒரு 4 பேஜ் டைலாக் எழுதி சத்யராஜ் சாருக்கும் goundamani சாருக்கும் வந்து டைலாக் சொல்லுவேன். அந்த 4 இவங்க 2 பேரும் சேர்ந்து 6 ஆச்சு. திரும்ப அதை படிக்கும்போது என்னால் எதையுமே கட் பண்ண முடியும். அந்த மாதிரி 6 ஆயிடும் அந்த பேஜ். அது மாதிரி 2 பேஜ் கொடுத்தா 4 ஆயிடும். இப்படி வந்து அந்த பேஜஸ்ல சரி அதுல என்ன ஃபில்டர் பண்ணலான்னு பார்த்து அதுல என்ன ஹைலைட்னு பார்த்து காமெடி பண்ணும்போது இந்த 3 பேருடைய சக்சஸ் காரணம் இந்த டீம் தான், அவங்க கான்ட்ரிபியூஷன் தான். அதாவது எல்லா படத்துலையுமே ஒரு கான்ட்ரிபியூஷன்ன்றது ஆர்டிஸ்டுக்கு இருக்குன்னா அது ரொம்ப ரேர். அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள ஒரு ஆக்டர் யாருன்னா goundamani சார். அதுல நீங்க பர்டிகுலரா நிறைய படம் நான் சொல்லணும்னா, ஒண்ணு nadigan, அந்த பிரியாணி சீன் எடுக்கவே முடியல, எடுக்கவே முடியல, சிரிச்சுக்கிட்டே இருக்க. இங்க கட் சொல்றது தெரியல, சிரிச்சு சிரிச்சு சிரிச்சு. நான் மேக்சிமம் இவங்களுக்கு வந்து ஒரே பிளாக்ல வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் க்ளோஸ் கட் பண்ணி திருப்பி அந்த டைலாக் எடுக்க பயமா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு காமெடி எத்தனை தடவை எடுத்தாலும் சிரிப்பாங்க. அதே மாதிரி இளையராஜா சார் வந்து ரீ ரெக்கார்டிங்ல வந்து இப்படி ஒரு சிரிப்பு அவர் சிரிப்பாருன்னா யாரும் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ரசிப்பார் காமெடி. அவர் வந்து goundamani சார் மிகப்பெரிய ரசிகர். ஏன்னா என்னுடைய படத்திலேயே நான் வந்து இளையராஜா சார் சிரிச்சு சிரிச்சு பார்க்கணும். அதாவது அவர் மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி ரீல் பார்ப்பேன், அந்த ரீல் அப்படி சிரிப்பார் goundamani சார். அந்த மாதிரி ஒரு அவருடைய மனசு. சிவாஜி சார், ஏய் நமக்கெல்லாம் ரொம்ப பாக்கியம் தான் இந்த மாதிரி நடிகர். அவர் யாரோடெல்லாம் நடிச்சிருக்காரு, நாகேஷ் சார், சந்திரபாபு எல்லாரோடையும் நடிச்சவர். அவர் வந்து இந்த அவருடைய ஜென்ரேஷன்ல இந்த ரெண்டாவது அவருடைய மகன் பிரபு, அவரோட நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கும்போது இந்த goundamani அருமையா இருக்கு, அருமையா பண்றாரு, அருமையான காமெடி. ஸோ மிகப்பெரிய நடிகர்களுக்கு எல்லாருமே வந்து goundamani அவர்கள் வந்து அவங்க ரசிகர்கள், அவங்களுக்கே ரசிகர். அப்படி ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார் goundamani சார். நிறைய நிறைய அவரை பற்றி சொல்லணும், ஆனா எங்களுக்கு நேரம் கிடையாது.
Bhagyaraj sir சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லணும்னு நினைச்சோம், ஆனா நமக்கு வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் நான் முடிக்கிறேனோ முடிச்சாதான் அவர் பேச முடியும். இன்னும் நிறைய சொல்லலாம். இந்த படத்தோட இசை ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரசித்தேன் சார் அந்த மியூசிக்கை. அந்த ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே இதில் உழைச்ச கலைஞர்கள் அத்தனை பேரும் பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் பியூட்டி என்னன்னா நல்ல ஃப்ரேம்ல எல்லா பில்லர்ஸ், நல்ல பில்லர்ஸ் போட்டிருக்காங்க. goundamani சாரை சுற்றி நல்ல பில்லர்ஸ், எல்லாமே ஸ்ட்ராங் பில்லர்ஸ் போட்டதால இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி அடைகின்றது. ஒரு சாதாரண ஒரு இதெல்லாம் ஒரு ஆடியன்ஸாக நான் சொல்றேன், டேரக்டாக சொல்றேன், ஆடியன்ஸாக சொல்றேன். எனக்கே அந்த சாங்ஸ் பார்க்கும்போதும் அந்த இது பார்க்க ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால அவருடைய பஞ்சஸ் இருக்கும். ஏன்னா ஒரு ஆக்டர் நடிச்சாலே அவங்கள ஒரு வழி பண்ணிடுவார் அவரு. கிட்டத்தட்ட 36 ஆர்டிஸ்ட் அவர் என்ன பண்ணிப்பாருன்னு யோசிக்கிறேன் நான். விட்டுருக்க மாட்டாரு எல்லாரும் ஒரு விட்டு. அதே மாதிரி மன்னன்ல வந்து அந்த உண்ணாவிரத சீனும் எடுக்க முடியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து திரும்பி தான் சிரிச்சுட்டு இருப்பார். ஓகேல கூட 9 டேக். இதை விட பெரிய வேடிக்கை என்னன்னா ஆர்டிஸ்ட் சிரிச்சா பரவாயில்ல, கேமராமேன் சிரிப்பார், அவர் கை ஆடும். அப்பெல்லாம் மானிட்டர் கிடையாது, இந்த கை வேற ஆடு என்னையா இவங்க சார் சார் கான் கண்ட்ரோல் அப்படின்னு அசோக் குமார் அவருக்கே tamil தெரியாது. இது வரைக்கும் ஒரு பாடி லாங்குவேஜை பற்றி சிரிக்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா what you the understand, no is very funny, is doing all fun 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 இப்படின்னு பேசுவார். ஸோ எல்லாரையுமே மொழி தெரியாதவனையும் சிரிக்க வைக்கிற ஒரு நடிகர் யாரு? அது வந்து goundamani அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான நடிகர் நமக்கு கிடைச்சதெல்லாம் ரொம்ப பாக்கியம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இது வெற்றி அடைஞ்சாதான் இது போல படங்கள் இன்னும் நிறைய வரும். ஏன்னா இது வந்து எல்லாமே இருக்கு, அதாவது அத்தனை ஐட்டம் இருக்குதுல. படம் வந்து அழகாகவும் இருக்கு, பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா சில விஷயங்கள், அதாவது கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதுவும் இருக்கு. அதனால ஏன்னா ராஜன் சார் சொன்ன மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அது மாதிரி நிறைய கட் இருக்குது. ஸோ எல்லா விதமும் அமைஞ்சதால இது கமர்ஷியலாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வாழ்த்துக்கள், நன்றி.